அடுத்து இணைகின்றார் தக்கோலத்திலிருந்து ஜெர்மனி தமிழருவியின் வானொலி செந்தமிழ் தேனி தக்கோலம் ஜலநாதன் ஐயா அவர்கள். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் இயக்குநர்கள் தமிழ்வேல் திரு நைனை விஜய் அவர்களுக்கும் தமிழ்ச்சுடர் திருமதி சசிகலா நைனை விஜய் அவர்களுக்கும் நேயர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கம். கற்றோமே கசடற நின்றோமா அதற்கு தக எனும் தலைப்பில் எழுதிய என் கவிதையை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. கற்றோமே கசடற நின்றோமா அதற்கு தக. அறஞ்செய விரும்பு, அறஞ்செய விரும்பு, அறஞ்செய இரும்பானோம். ஆறுவது சினம், ஆறுவது சினம், ஏறுமுகமாய் சினம் கொண்டோம். இளமையில் ஆத்திச்சூடி வளமையாய் கற்றோமே கசடற நின்றோமா அதற்கு தக. முப்பாலுக்கப்பால் எப்பாலும் இல்லை, தப்பாமல் யாவரும் பருகியிருப்பார். பல்லோரில் ஒரு சிலர் பற்றியும் நடந்திருப்பார். மற்றோர் திருக்குறளை கற்றோமே கசடற நின்றோமா அதற்கு தக. உருவு கண்டு எல்லாமே வேண்டும், வரவு கண்டு சாயாமை வேண்டும். நாவினை காத்தல் நலமே பயக்கும், பூவினைப் போல் மென்மை நலமாம். எவ்வுயிரும் தம்முயிராய் எண்ணுதல் வேண்டும், பெண்மையை பேணி காத்தல் வேண்டும். படிச்சவன் சூதும் வாதும் பண்ணினால் போவான் போவான் ஐயோவென்று போவான், கெடுவான் கேடு நினைப்பான், எண்ணம் போல வாழ்க்கை என்பார். காலம் போகும் வார்த்தை நிற்கும், ஞாலம் உரைக்கும் இச்சொற்கள் யாவும் கற்றோமே கசடர நின்றோமா அதற்கு தக. சாதி மதம் பாராமல் நீதி சமூகமாய் ஒன்றென ஒன்றியே ஒன்றுதல் நன்றே. கற்றோமே கசடர நின்றோமா அதற்கு தக. பாரதத்தின் சாரதியாய் பா ரதத்தின் சாரதியாய் பாரதத்தின் சாரதியாய் பா ரதத்தின் சாரதியாய் பாரதத்தை பாட்டாலே பாரதியார் வீரத்தை சமூகத்தின் சாரத்தை ஊட்டியதை கற்றோமே கசடர நின்றோமா அதற்கு தக. அன்பு பண்பு நன்று தீது நன்மை தீமை மனிதம் புனிதம் இன்னும் பலவும் கற்றோமே கசடர நின்றோமா அதற்கு தக. யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றும் பிறதரவாரா ஓதும் மொழியை உணர்ந்து அறிந்து கற்றோமே கசடர நின்றோமா அதற்கு தக. நல்ல நூலின் உள்ள உரையை ஆன்ம நேய சான்றோர் கருத்தை கற்றோமே கசடர நின்றோமா அதற்கு தக. கற்பனையாவும் கற்றிடல் எளிதாம், கற்பது யாவும் பற்றிடல் பற்றிடல் நின்றிடல் அரிதாம். உற்றதை உரியதை உணர்ந்து அறிந்து நட்டுடன் நட்புடன் பற்றிட பற்றிட கற்றிட கற்றிட நின்றிட நின்றிட நம்மை வழிப்படுத்தும். மனித மாண்பை புனித உறவை ஒழுக்கம் அமைதி விழுப்ப மனத்தை அன்பு பண்பு உண்மை நேயம் உள்ள உகந்த நல்ல நூலை உள்ளவாறு உள்ளம் ஒன்றி கற்போமே கசடற நிற்போமே அதற்கு தக. நல்ல நூலை உள்ளவாறு உள்ளம் ஒன்றி கற்போமே கசடற நிற்போமே அதற்கு தக. நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
ஆ, மாற்று தலைப்பாக கற்றோமே கசடற நின் நிற்கின்றோமா அதற்கு தகை என்று கேள்வியை எழுப்பி அருமையான கவிதையை தந்திருக்கின்றார். ஆம், மனித மாண்பை, மனித உறவை, ஒழுக்கம், அமைதி, விழுப்ப மனத்தை, அன்பு அன்பு பண்பு, உண்பநேயம் உள்ள உகந்த நல்ல நூலை உள்ளவாறு உள்ளமொன்றி கற்போமே கசடற நிற்போமே அதற்கு தக என்று அருமையான அந்த கவிதையை தந்திருந்தார். வாழ்த்துக்கள் ஐயா. மீண்டும் இணைந்து கொள்வோம். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது கவிதை களம். இது தமிழருவி வானொலி, ஜெர்மனி.